Hi all, இன்றைக்கி நம்ம ஒரு லெஃப்ட் ஓவர் இட்லி பேட்டர் வச்சு ஒரு உப்புமா ரெசிபி பார்க்கலாம். ரொம்ப டேஸ்டியான ரெசிபி இது. வாங்க, welcome to b2cooks. நான் இன்றைக்கி கொஞ்சமாக லெஃப்ட் ஓவர் இட்லி பேட்டர் எடுத்திருக்கேன். ஒரு பேனில் ஒரு 4 to 5 table spoons, கொஞ்சம் எண்ணெய் கூட வேணும் இந்த ரெசிபிக்கு, ஆட் பண்ணி ஒரு ஹாஃப் டீஸ்பூன் கடுகு. அதுக்கப்புறம் நம்ம இதுக்கு மோர் மிளகா ஆட் பண்ணிக்கலாம். நம்ம மோர் கூழுக்கெல்லாம் பண்ணுற மாதிரி மோர் மிளகா, ஒரு ஹாஃப் டீஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஹாஃப் டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக மஞ்சப்பொடி, அதுக்கப்புறம் பெருங்காயம் ஆட் பண்ணுறேன். இதெல்லாம் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. கருவேப்பிலை, ஃப்ரெஷ் கருவேப்பிலை ஆட் பண்ணலாம், நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். இதுக்கப்புறம் இது நல்லா ஃப்ரை ஆன உடனே நம்ம இட்லி மாவு பேட்டரை ஆட் பண்ணி கொஞ்சம் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த எண்ணெய் இதெல்லாம் ஒன்றா சேர்கிற மாதிரி கலந்து விட்டுட்டு, நம்ம இட்லி மாவு பேட்டர்லேயே ஆல்ரெடி உப்பு இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம போட்டிருக்கிற மோர் மிளகாலேயும் உப்பு இருக்கும். அதனால் உப்பு பார்த்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணலைன்னா கூட பரவாயில்ல. அப்புறம் இதை ஒரு 4 to 5 minutes ஒரு மூடி போட்டு மூடி வச்சு அப்படியே அது வேகட்டும். அப்புறம் பாருங்கள் எவ்வளோ உதிரு உதிராக ஒரு உப்புமா ரெடி. இந்த ஃப்ரைடு பார்ட்டு உப்புமாவில் யாருக்கு பிடிக்கும்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். எல்லாருக்கும் மோஸ்ட்லி பிடிக்கும், கண்டிப்பாக சொல்லுங்கள். ஒரு ஈஸியான டேஸ்டியான ஒரு லெஃப்ட் ஓவர் இட்லி பேட்டர் வச்சு ஒரு உப்புமா ரெசிபி ரெடி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thank you.